சிவபெருமானை கொல்றதுக்கு இந்த அரக்கன் எதுக்கு வந்தான் அப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த இதில் சொல்ல போகிறோம். தாருகாவனத்தில் முனிவர்கள்லாம் யாகம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேள்வி எதுக்காகன்னா, இறை சக்தியை விட வேள்விக்கு அதிக சக்தி உண்டு. அதனால் நம்ம இறை நம்பிக்கை வேணாம், கர்மம் தீர வேண்டும் என்றால் நம்ம யாகம்தான் செய்யணும். இந்த யாகத்தில் இருந்து நமக்கு சக்தி தோன்றும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை மாற்றணும் என்பதுக்காக பிச்சாடனருடைய உருவத்தில் சிவபெருமான் வராரு. இதை பார்த்த முனிவர்களுடைய மனைவி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிச்சாடனர் பின்னாலேயே போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பின்னாலேயே போக போக என்ன ஆயிடுதுன்னா, மோகினி வடிவம் எடுத்து பெருமாள் வராரு. அவரை பார்த்து இந்த முனிவர்களெல்லாம் மயங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக முனிவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோகினி வடிவத்தை மயங்கிறத பார்த்த உடனே இந்த தீயில இருந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா புலி, அதையும் அடக்கிடுறாரு. அடுத்து பாம்பு, மானு, இப்படி ஒவ்வொன்றா இந்த தீயிலிருந்து தோன்றதெல்லாம் வர வர அவர் என்ன பண்ணுறாரு, பிச்சாடர் உருவத்தில் இருக்கிறவர் புலி வந்ததுன்னா அதன் தோலை எடுத்து இடையில கட்டிக்கிறாரு. யானை வருது அதை தோல் மேலே போட்டுக்கிறாரு. பாம்பு வருது கழுத்தில் சுற்றிக்கிறாரு. மான் வருது அதை கையில் பிடிச்சிக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு ஆயுதங்களாக அதை மாற்றிக்கிட்டு வரும்பொழுது இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அந்த சந்தர்ப்பத்தில் தான் தீயில இருந்து ஒரு அரக்கன் வரான். அவன் பேர் தான் முயலகன். அந்த அரக்கனை சிவபெருமானான பிச்சாடர் மேல பாயிறாரு. ஆனால் பிச்சாடரான சிவபெருமான் அதோட அடக்கி தன்னுடைய காலுக்கு அடியிலேயே கோணல் மாணலாக வச்சுக்கிறாரு. இதனால் என்னன்னு சொன்னீங்கன்னா, எதுக்காக இப்போ அந்த முயலகன் என்ற அரக்கன் வந்து அவரை காலில் அடக்கன உடனே வந்தவர் சிவபெருமான்னு தெரிஞ்சு போயிடுது முனிவர்களுக்கு. அடட, வேள்வி சக்தியும் கடந்து ஒரு சக்தி இருக்குன்னா அந்த சக்தி தான் இறை சக்தி. அவங்கள நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்த அந்த பிச்சாடனரும் சரி, இந்த தட்சிணாமூர்த்தியும் சரி, சிவபெருமானினுடைய அம்சங்களாகும். அவர் என்ன பண்ணுறார் பாருங்க, ஆலமரத்தடியில் அப்படியே அந்த முயலகனை காலால் மிதிக்கிறாரு. அப்படி மிதிக்கும் பொழுது காக்கா வலிப்பு மாதிரி அவர் வந்த மாதிரி படுத்துடுறாரு. இப்போ வந்து சனக்கான முனிவர்கள் நான்கு பேருக்கும் அவர் அறிவுரை சொல்கிறாரு. இந்த நேரத்தில் அவர் அவங்க கேள்விக்கெல்லாம் ஒரு செயலை காட்டுறாரு. அது என்னன்ற அடுத்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.